பிரதமர் மோடி ஜூலை எட்டாம் தேதி ரஷ்யா சென்றிருந்தார். அப்போது அதிபர் புட்டினை ஆறத்தழுவினார். இப்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியும் ஆறத்தழுவி இருக்கிறார். எலியும் பூனையுமான இரண்டு நாடுகளுக்கும் மோடியின் கட்டிப்புடி வைத்தியம் தேவைப்படுகிறது. இது போலத்தான் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆகாது. ஆனால் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் எண்ணெய் வாங்குகிறார் மோடி. குவாட் பாதுகாப்பு அமைப்பில் அமெரிக்காவுக்கு தோழனாகவும் இருக்கிறார். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? மோடி இன்றைக்கு தவிர்க்கப்பட முடியாத தலைவர், அன் இன்னெவிட்டபிள் லீடர். அவர் எல்லோருக்கும் தேவைப்படுகிறார். ஜெலன்ஸ்கி கூறியதே இதற்கு சாட்சி. உங்களுக்கு பெரும் செல்வாக்கு உள்ளது, உங்களால் புட்டினை நிறுத்த முடியும், அவரது பொருளாதாரத்தை ஸ்தம்பிக்க செய்ய முடியும், புட்டினுடைய இடம் என்ன என்பதை உங்களால் உணர்த்த முடியும்.
You're a big country, you have big influence, and you can stop Putin, and you can stop and hold his economy and, and put him really on his place.
இது மோடியை பற்றி மோடியின் முன்னிலையில் ஜெலன்ஸ்கி கூறிய வார்த்தைகள்.